கணேசாய நமக. முருகாசரணம். திருச்சிற்றம்பலம். மகா சிவராத்திரி இந்த வருடம் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மகா சிவராத்திரி வருகிறது. வரும் மாசி மாச சிவராத்திரியில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வருடம் முழுவதும் பல சிவராத்திரிகள் வந்தாலும் மகா சிவராத்திரி எல்லா சிவராத்திரிகளிலும் சிறப்பானது என புராணங்கள் கூறுகின்றன. மாசி மாதம் வரும் தேய்பிறை சதுர்த்தி நாளையே மகா சிவராத்திரியாக போற்றி கொண்டாடுகிறோம். இந்நாளின் மூன்றாம் ஜாம காலத்தில் ஈசனை வழிபட்டால் எத்தகைய பாவங்கள் செய்திருந்தாலும் அது நம்மை விட்டு விலகி போகும் என்பது ஐதீகம். சிவனுக்குரிய நாளான மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை நினைத்து நினைத்து விரதமிருந்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும், கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சியுடன் வாழலாம். அத்தகைய மகத்துவமிக்க நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கலாம். மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை நினைத்து சுக போகங்களை தவிர்த்து ஒரு வேளை மட்டும் ஆகாரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன்பே எழுந்து நீராடிவிட்டு காலை வேளையில் சிவபெருமானுக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை செய்துவிட்டு சிவ ஆலயங்கள் சென்று வழிபட வேண்டும். வீட்டில் சிவபூஜை செய்யும் இடத்தை சுத்தம் செய்து தேவையான பொருட்கள், மாலை, தோரணங்கள் கொண்டு அலங்காரம் செய்ய வேண்டும். நண்பகல் நீராடிவிட்டு உச்சிக்கால பூஜைகள் செய்ய வேண்டும். மாலை நேரத்தில் மீண்டும் குளித்துவிட்டு அலங்கரித்து வைத்த இடத்தில் சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்ய வேண்டும். நான்கு கால சிவபூஜையில் பூஜைக்கு தேவையான வஸ்திரம், மலர்கள், மாலை, நெய்வேத்தியம் வைத்து படைத்து பூஜை செய்ய வேண்டும். சிவபூஜை செய்ய இயலாதவர்கள் சிவ ஆலயங்களில் நடைபெறும் நான்கு கால பூஜைகளில் கலந்து கொண்டு சிவனருள் பெறலாம். சிவ ஆலயங்களில் நடைபெறும் பூஜைக்கு தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய வேண்டும். சிவராத்திரி அன்று வீட்டிலேயே தேவாரம், திருவாசகம், சிவசோஸ்திரங்கள் முதலியவற்றை படிக்கலாம். இல்லையேல் அடுத்தவரை படிக்க சொல்லி கேட்கலாம். அமைதியாக சிவமந்திரங்களை சொல்லியும் தியானிக்கலாம். சிவராத்திரி அன்று செய்யக்கூடாதவை. சிவராத்திரி அன்று பகலில் தூங்கக்கூடாது. சிவராத்திரி அன்று கண் விழிக்க வேண்டும் என்பதற்காக கைபேசிகளில் விளையாடுவதோ திரைப்படங்கள் பார்ப்பதோ தவறு. சிவராத்திரி உபவாசம் என்பது நியதி. உபவாசம் என்ற சொல்லுக்கு இருத்தல் என்பது பொருள். ஆகவே உடலாலும் மனதாலும் சிவசிந்தனையுடன் இருக்க வேண்டும். நன்றி.